வீட்ல ரெண்டு பொண்ணுங்க இருக்குங்க ஆளுக்கு ஒரு குடத்தை கொடுத்து போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்ல வேண்டியதானே ஐ கவர்மெண்ட் சர்வென்ட் வாட் நான்சென்ஸ் யூ ஆர் டாக்கிங் அவ என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா அவனையும் அவ வைஃபையும் வேணா தெரு பத்திட்டு போய் தண்ணி பிடிக்க சொல்லு இவ எதுக்கா ஏன் வைஃபை கூப்பிடுறான் இத பார் அவ யார் தெரியுமா மல்டி மில்லியன் சந்தோஷோட ஒரே வைஃப் கோன் பனேகா குரல் பத்தி கம்பு புடி அதல வேணா பேச்சு பேச்சோட இருக்கணும் மாப்ள மூளு புடி புடி இல்ல புடி பேச்சே தெரியின் அடிக்க வந்தா என்ன அர்த்தம் தண்ணிகாக நீ நடுவு சண்டை போடவேனா நானே குடத்தை எடுத்து போய் தண்ணி பிடிச்சு வந்துறேன் குட் ஐடியா

ஆ தल्ले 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 ஓயா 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 பண بنيக்கறானே கடிச்சறானே வேணாம் மூணு குடத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டிட்டு வந்துட்டான் என்ன போய் லைன்ல இருக்குறியா நான் யார் தெரியுமா ஆமா பாரிடா நாங்க பார்க்காத பாரினா போவியா அட வேணாம் சிஸ்டர் கொஞ்சம் நில்லுங்க யோ நாங்கலாம் லைன்ல நிக்கறோம் நீ பெரிய இவங்க மாய் நல்லா பெரிய பக்கம் அய்யே சேய்

மாப்பிளைய பாத்ரூம் இருக்கானுங்க ஒரு கூட தண்ணியாவது கொண்டு போனதா வெளியிலேயே வர முடியும் அங்கேயே இருக்க சொல்லு மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு தண்ணி போய் நீங்க சும்மா இருங்க யாரை பார்த்து உங்களுக்கு தெரியல இன்னைக்கு முத முதல்ல தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு இனிமே சாப்பாட்டுக்கு மத்த எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு பட வேண்டியது நிறைய இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க வாங்க இதான் நீ பாறையில இருந்த லட்சணமா தண்ணிய திருடுறே மூஞ்சியா பாரு மூஞ்சியா வந்துட்டாங்க அம்மா இன்னே மாமா தண்ணி டேய் நீ என் வீட்டுல பிச்சி எடுத்து வளந்தவன் நீ எனக்கு பிச்சி கொடுக்கறியா போட போடா தண்ணியெல்லாம் போணா ரண கிளம்பான் வராம பார் உங்க அப்பா அண்ணன் கவடி மாதிரி பல்லு கூட வளக்காம காமிடா பவுடர் வந்தா மாப்ளே மாப்ளே

முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது என் பெர்சனாலிட்டி என்ன ஆவுது இத பார் இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆவாது நீ உடனே வீட்டுக்கு போய் கரெக்ட் சர்வென்ட் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வை நான் போய் அடையார் பார்க்ல ஸ்டே பண்ண போறேன் ஐயோ மாப்ள இவ்வளவு பெரிய வீட்டை வச்சிட்டு பார்க்ல படுத்தீங்கனா அங்க நாய் இருக்கும் தொரத்தி தொரத்தி கடிக்கும் மாப்ள அவர் தொப்புள சுத்தி பாறான் ஐயோ மூளையே இல்லாம மேல் மாடிய வேக்கண்டா வச்சிருக்கான் அவங்க அப்பன் வீட்ல டார்ச்சர் கொடுக்கறான் தெருவுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்கறான் அடையார் பார்க்ன்றது பார்க் இல்ல மேன் அடையார் பார்க்ன்றது ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் அங்க நான் போய் ரெஸ்டே பண்ண போறேன் வெரி குட் நம்ம ஸ்டேட்டஸ் கரெக்டா இருக்கு மாப்ள வண்டிக்குள்ள ஏறு மாப்ள மாப்ள

உன் பையன் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா கல்யாணம் பண்ணி வச்சா வந்து முடியா உன் பொண்ணு தான் என் பையனும் ரெண்டுக்கு டேலி ஆயிடுச்சு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க

காசு கய்பானே உன் பணத்தை கொண்டு போய் உடம்பல போடுறா என் பையன் வந்து சொன்னான் உன் அப்பா உனக்கு ஃபாரின் பொண்ணா பாக்குறதா. அதனால ஃபாரின் வச்சேன் உனக்கு கல்யாணம் ஆகணும்ங்கறதுக்காக டா அம்மா எங்கால்கிட்ட இன்னவே இல்ல அப்ரேட் புடி மாலியா மாலி வாங்கி மச்சான் போடு புடி புடி நைனா புடி தாலியா காலி வாங்கி புடி அத்தியா என் காலியில காலில சிக்கிடுறது பார்த்து தாளி

எடுத்து வாங்கடா சீதனத்தை சம்பந்தி கையில குடுக்குடா சம்பந்தி இருங்க ஐயோ சம்மந்தி ஐயோ வழக்கமா எங்க பரம்பரையில ரெண்டு குட்டி தான் சீதனமா கொடுக்கா நடிக்கிறீங்களேடா ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடம்ங்கிறதுக்காக எட்டு குட்டி கொடுத்துருக்கோம் இன்னும் ஒரு சிறப்பண்ணி இருக்கு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம் பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள்ள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ ஏன் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாரா இருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா இன்னொரு சென்ட் சுமல் மாறுதே இந்த மாதிரி சென்ட் நான் ஃபாரின்ல வாங்கலையே என்ன செக்யூரிட்டி வச்சிருக்க ஏசி ரூமுக்குள்ளி ஓடுதா சென்டர் ஹால்ல ஒரு பண்ணி பண்ணையே நடக்குது இதெல்லாம் யாரு

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாரம் அடிச்சதியா இல்ல ஆனா நீ பக்கத்துல இருந்ததனால உன் பாடியில இருந்து அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா ஒருமாவல அதுக்கு தான் போயிருச்சுல அதுக்கு போலாம்யா ஆனா அந்த பேட் ஸ்மெல் போகுதா பார்த்தியா பேட் ஸ்மெல் போகுதா முதல்ல ஏ ஒன் ஃபினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கைய ஓடியா பண்ணி இருக்க இல்லையா செக் பண்ணு எவன் இதுக்கு அந்த பண்ணிகளே பட்டர் சே

யாரப்பத்து வேஷக்காரங்க ஏன்டி இதே ரோட்ல எத்தனை தடவை ஃபாரின் கார் மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னைய மோசம் பண்ணிட்டு இப்போ என்ன வேஷக்காரங்கயா இப்பதான் தெரியுது ஓ சுய ஒரு இத பாருங்க எதுக்கு கிண்டி கலரிட்டு நடந்து நடந்து போச்சு அதுக்காக தாலியும் கட்டியாச்சு இப்ப நம்ம ரெண்டு புருஷ வாங்க உன் வீட்டுக்கு நான் வர யா வீட என்ன உங்களுக்கு போச்சா உங்க கதை எடுத்து நாரியா என்ன என்ன சொல்லி சொல்லுங்க பொன்னர்தா சொல்லுங்க தெரு தெருவா தாலிய கைமா அலஞ்சதே கக்கூஸ்காரி காரி துப்புனதே வேலக்காரி கிட்ட வெளக்கமா தட்டி இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சுங்களா சரி

பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே ஏய் ஏய் சவர கம்பச்சில போற இங்க பாரு புது மாப்புல வந்து பாத்தீங்களா அடிக்காதமா மச்சான் என்ன ரெண்டு பேரும் மாலங்கள் தூமா நடுரோட்ல நின்னு சண்டை போட்டுட்டு உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயி போச்சா கல்யாணம் ஆனது தான் பிரச்சனைப்பா மஞ்சக்கேத்துல இருக்க ஈர இன்னும் காயல அதுக்குள்ள கட்டன பிரச்சனை கம்பர் தடிக்க வர்றான் என்ன தங்கச்சி இதெல்லாம் என்னன்னே நீங்க நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சிட்டு அப்புறம் பேசுங்க இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கறாரு இப்படி எல்லாம் செஞ்சு ஒரு பொம்பளை கோவ வராதா பண்ணி மேய்க்கிறதுனா அவளை கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவல பண்ணிய மேய்க்க சொல்றாயா மாப்ள எந்த தொழிலா இருந்தானே இத பார் போய் சொல்ல கூடாது திருட கூடாது அப்படி உங்களுக்கு கருப்பு பணி வளக்கிறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பணி ஒரு வெள்ளை கறி 1 கிலோ என்ன விலை தெரியுமா உங்களுக்கு 70 ரூபாய் ஒரு முழு பணியோட எடை கிட்டத்தட்ட 200 கிலோ 200 70 14000 ரூபாய்

வண்டியோடு <ras Android>

லாரிக்குள்ள Dress போடாம நிக்குது நீ வெளிய Dress போட்டுட்டு நிக்கிற ஏய் உன் மிஸ்ஸ் ஓவரா பேசுறா சொல்லி வை அவ என்னையே அப்படி தாடா கால கலமா பேசிக்கிட்டு இருக்கா உன்னே பேசல மட்டும் கண்டுக்கணுமா நான் அதெல்லாம் உங்களுக்கு பரவடா அதுல உங்களுக்கு பெருமையாடா எல்லாம் உன்னால வந்தது உன்னை யாருமே இந்த ரூட்ல எனக்கு வீடு கட்டி வைக்க சொன்னது ஒன்னு வீட்டை மாத்து இல்லடி ரூட்டை மாத்து நான் இப்ப நான் எந்த வழியா நான் வெளிய போறது வேணும்னா நானே புருஷனை பிரிட்ஜ் கட்டி கொடுக்கற அதுல போறா அப்படி கட்டி கில்லாடி போக்கத்தப்பால பிரிட்ஜ்

சித்த பொருட்சியை வடிக்க பார்க்கற மாதிரி பாக்குறேன் என் கிளப் அடிச்சுட்டு நோக்கிட்டு விழா கொண்டாடி இருக்காங்க பற்றிய வெளிய கூடியா எல்லாரும் வெளிய வாங்கினா இது நான் மொத்த குடும்பத்தையும் வீட்டு பொருத்தி போடுவேன்

ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சியை கூட்டி போய் இந்த பயல குடும்பம் நடத்த சொல்லு இல்ல கிளப்பு மட்டும் இல்ல ரோட்ல கண்டடத்துல அடிபட்டு செத்து போவீங்க நீங்க கெட் பேக் ஒரு பத்த அடல்ல நீ பேக் கிட்ல வரடா பா யா பனிஷ்மென்ட் அடிக்குது மேன் பேட்ஸ்மேன் டேய் தோளில பத்தி பேசாத ஆமா பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி வச்சு நடத்துற போடா டேய் டேய் இவ்ளோ பெரிய உடம்பை எது கூட்டி வந்திருக்கே அவுட் விடு மேன் அவுட் விடு அதானே இறங்குமா ப்ள யோ நீ போய் ஆரம்பிடா